அந்த பத்தாம் இடத்துக்கு செவ்வாய் உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு மேல் மேலும் மேல் மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த உங்களோட ராசிக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். என்னதான் ஆறாம் இடத்துல குரு உச்சமா இருந்துட்டா கூட சொந்தமா பிஸ்னஸ் புதுசா பண்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இப்ப வேண்டாம். ஐப்பசியில் உங்களுக்கு கல்யாணம் உறுதி பண்றதை கூட கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஐப்பசி மாசம் என்னென்ன பலன் நடக்குங்கிறது தெரிஞ்சுக்க போறோம். கும்பத்துக்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் குருவோட வீட்டில் இருக்கிறாரு. அந்த குரு குரு உச்சம் பெற்றிருக்கிறார். அருமையான ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் முதல்ல உடம்பு மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா உடல் ஆரோக்கிய குறைபாடு வரும். அதனால் ட்ராவல் பண்ணுறது குறைச்சிக்கோங்க. வண்டியில் லாங் பயணம் போகிறது குறைச்சிக்கோங்க. கோயிலுக்கு போகிறேன், டூர் போகிறேன் அப்படியெல்லாம் நீங்கள் போகிறது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் வழிபாடுகள் பண்ணிக்கோங்க. சனீஸ்வரன் நல்லா கும்பிடுங்க, பெருமாளை நல்லா கும்பிடுங்க. சனி பகவான் வழிபாடும் பெருமாள் வழி வழிபாடும் உங்களோட தடைகளை நிவர்த்தி பண்ணும். உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் வரக்கூடிய தொந்தரவுகளை கிளியர் பண்ணும். உடல் ஆரோக்கியம்ங்கிறது ஸ்ட்ராங் ஆகும். ஆனால் பெருமாளையும் சனி பகவானையும் முடிஞ்ச ஆஞ்சநேயரையும், அது சு சுயம்பு ஆஞ்சநேயர் கோவில் எங்கே இருந்ததுன்னா சுயம்பு ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். வழிபாடுகள்னால ஏற்றம் காண வேண்டிய அற்புதமான மாதம் கும்பராசிக்காரருக்கு இந்த ஐப்பசி மாதம். படிப்பில் நீங்கள் கொஞ்சம் இப்போ நல்லா படிக்கிறவர் தான், இப்போ கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறீங்க. சரி, எத்தனை நாள்ரா படிக்கிறது, அடுத்து ஒரு தொழிலை பண்ணலாமா, படிக்க முடியுமான்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, படிக்கிறதுக்கு கல்வியில் ஒரு வலுவடைகிறதுக்கு அருமையான ஒரு நேரம் இந்த நேரம். ஆனால் படிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் உற்சாகமாக படிங்க, சூப்பராக படிச்சுக்குவீங்க. படிப்புக்கு அடுத்தபடியாக உத்தியோகம், ஒரு வேலை தேடலாமா, எங்கே தேடலாம், உள்ளூருக்குள்ளே பார்க்கலாமா வெளியூரில் பார்க்கலாமான்னா இப்போ ஏழரை சனி இருக்குது. வேலைக்காக வெளியூர் வெளி மாநிலமோ வெளிநாடோ அலைய வேண்டாம். சின்ன வேலையாக இருந்தாலும் சின்ன கம்பெனியாக இருந்தாலும் கம்மி சம்பளமாக இருந்தாலும் கிடைக்கிற வேலைக்கு போய்க்கோங்க. கிடைக்கிற வேலையை போய் கிடைக்கிற வேலையை தக்க வச்சுக்கிட்டா கிடைக்கிற வேலையை தக்க வச்சுக்கிட்டா பத்தாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறார். அந்த பத்தாம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் உங்களை அடுத்தடுத்த லெவலுக்கு மேல் மேலும் மேல் மேலும் வளர்ச்சி அடையிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த ஐப்பசி மாசத்துல கொடுத்துரும். அதனால் கிடைக்கிற வேலைக்கு போய்க்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தொந்தரவாக இருக்கும். ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, என்னால் முடியல, மேனேஜர் தொந்தரவு பண்ணுறாரு, ஓனர் தொந்தரவு பண்ணுறாரு, எனக்கு மனசு இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகலாம்னு எண்ணம் படபடக்குது அப்படின்னா மாற்றலாமா அப்படின்னா வேண்டாம். வேலையை மாற்ற வேண்டாம், இந்த உத்தியோகத்தை மாற்ற வேண்டாம். இந்த வேலையிலே பொறுமையாக இருங்க. இந்த ஐப்பசி முப்பது முடிஞ்ச பிறகு ஐப்பசிக்கு மேலே பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். நான் பாடுபடுறேங்க, கஷ்டப்படுறங்க, ஒரு அங்கீகாரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் மன மன நிறைவு அடையும் வேலையில்.
சொந்தமாக தொழில் பண்ணலாமான்னா இப்போ வேண்டாங்க. ஆனால் ஏழரை சனி கடைக்கூறாக இருக்குது. கடைக்கூறு ஏழரை சனி இருக்கும்போது உங்களோட ராசிக்கு இன்னைக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். என்னதான் ஆறாம் இடத்துல குரு உச்சமாக இருந்துட்டா கூட சொந்தமாக பிஸ்னஸ் புதுசாக பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இப்போ வேண்டாம். கொஞ்சம் பொ பொறுமையாக இருந்துக்குவாங்க. திருமணம் ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாமா? கல்யாணத்தை வகையில் ஏதாவது ஸ்டெப் எடுக்கலாமா? உங்களுக்கு ஏழாம் இடத்துல சூரியன், ஏழாம் இடத்துக்கு அதிபதி சூரியன், அந்த சூரியன் நீசமாக இருக்கிறார். இந்த ஐப்பசி மாசத்துல திருமண பேச்சே வேண்டாம். ஐப்பசியில் உங்களுக்கு கல்யாணம் உறுதி பண்ணுறதே கூட இப்போ வேண்டாம். கல்யாணம் உறுதி பண்ணுறதே கூட இப்போ வேண்டாம். பொறுமையாக இருங்க. ஐப்பசி முடியிட்டு, ஐப்பசி முடிஞ்ச பிறகு கல்யாணத்தை உறுதி பண்ணுங்க. இல்லை மாப்பிள்ளையை உறுதி பண்ணுறது, பொண்ணை உறுதி பண்ணுறது, இதெல்லாம் எதுவும் வேண்டாம். கண்ணுக்கு தெரியாமல் நம்ம என்ன பண்ணுவோம்னா, பொண்ணு பாப்பா ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். வெளிநாட்டில் மாப்பிள்ளை இருப்பாங்க. ஃபோன்லேயே பார்த்துட்டு, இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு, யூடியூப்பில் பார்த்துட்டு மாப்பிள்ளை ஓகே எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறது இப்போ வேண்டாம். வெயிட் பண்ணுங்க, பொறுமையாக இருங்க. நல்லா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்க. கல்யாண வாழ்க்கை, கல்யாணத்தில் சில தடைகள் இருக்குது, கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். உங்கள் திசநாதம் நல்லா இருந்து, திசா புத்தி நல்லா இருந்து, கோச்சாரம் நல்லா இருக்கும் போ பட்சத்தில் கல்யாணத்தை முடிவு பண்ணி கல்யாணம் பண்ணலாம். இல்லையா நல்லா பொருத்தம் பார்த்து கவனமாக பாருங்கள். கல்யாண வாழ்க்கை சூப்பராக இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள், பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். வராத சொத்து வரும். சொத்து வந்தால் நான் லைஃப்பில் செட்டில் ஆயிடுவேங்க, எங்கள் தாத்தா கொடுத்தா எனக்கு போதும், என்னோடய பங்கு எனக்கு வந்தால் போதும்னு சொல்லிட்டு வரமா வரமா இருப்பீங்க. ரொம்ப டென்ஷன் ஆவீங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. அந்த சொத்து, பணம், பிரச்சனை எல்லாமே நிவர்த்தி ஆகும். உங்களோட வாழ்க்கையில் இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு அற்புதமான அருமையான மாதமாக இருக்கும். இப்போ நம்ம ஐப்பசி மாதத்தில் நம்ம பொதுவான பலனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலைகள் பிரகாரம் பொதுவான பலன் என்ன நடக்கும். முதல்ல ஐப்பசி மாதம்னாவே மழைக்காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஐப்பசி மாதத்தில் கிரகங்கள் சுக்கிரன் மேசராசியிலிருந்து ஆறாமத்தில் இருக்கிறதுனாலையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இன்னைக்கு புயல்னால, காற்றுனால, வாயு பகவானால வரக்கூடிய தொந்தரவுகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். மழையோட பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த மழையோட பாதிப்பு தமிழகத்தில் வெள்ளமோ பெரிய பாதிப்போ உயிரிழப்போ மழையினால் காற்றுனால வராது. இந்த மழை அமைப்பு வந்து விவசாயிகளுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நீர்வளம் மேன்மை அடையும். அடுத்தது இந்த ஐப்பசி மாதத்தில் அரசியலில் புதுவிதமான ஒரு மாற்றம் கிடைக்கும். புதிய கூட்டணிகள் சேருவாங்க, புதிய கட்சிகள் பலம் பெறும், புதுசாக வந்த கட்சிகளோட பவர் அதிகரிக்கும், பழைய கட்சிகளோட புது கட்சிகள் இணையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி அரசியல் வட்டத்தில் ஒரு மாற்றம் கிடைக்கும். சினிமா துறையில் புதுவிதமான அறிவு அறிவிப்புகள் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நல்லா இருக்கு. பொதுவாக படிக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஐப்பசி மாதம் இந்த முப்பது நாள் முடியறதுக்குள்ள வெளியூர் போகிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. வெளிநாடு தேசத்தில் போய் படிக்கிறதுக்கு, படிச்சுக்கிட்டு வேலை ப வேலை தேடுறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா ஐப்பசி மாதத்தில் கும்பத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, சிம்மத்தில் கேது பகவான் இருக்கிறாரு, கடகத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறதுனால குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த மிதுனத்தில் இந்த குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இன்னைக்கு இந்த ஐப்பசி மாதம் முப்பது முடியறதுக்குள்ள உலகத்திலேயே புதுவிதமான ஒரு மாற்றம், ஒரு தெளிவு எல்லாமே கிடைக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் அமாவாசையில் தீபாவளிங்கிறது ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த தீபாவளிங்கிறது நம்ம நரகாசுரனை அழிச்சு வதம் செஞ்ச அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக நம்ம தீபாவளியை கொண்டாடுறோம். அதில் நம்ம இப்போ என்ன வே என்ன மனசில் நினச்சிக்கிட்டு அந்த தீபாவளியை கொண்டாடணும்னா, நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் விலகணும், துன்பகம் விலகணும், நம்ம கிட்ட சுற்றி இருக்கக்கூடிய சத்துருக்கள் விலகணும், எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிற நம்மகிட்ட இருக்க துஷ்ட சக்தியை விலக்கி, திஷ்டியை விலக்கி, மாந்திரீகத்தை விலக்கி, பட்டாசு வெடித்து இனிப்பு கொடுத்து புது துணிகள் அணிஞ்சு சந்தோஷமாக வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு குளிச்சுக்கிட்டு தீபம் பருத்தி வச்சு சாமி குலதெய்வத்தையும் சூரிய பகவானையும் கும்பிட்டுட்டு நீங்கள் வான வேடிக்கைகள் பட்டாசுகள் சத்தம் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டா உங்கள் வாழ்க்கையில் இந்த வருஷம் முழுவதும் பொற்காலமாக இருக்குங்கிறது இந்த ஐப்பசி மாதத்தோட பலாபலன்.